Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் குருவை சேத்ரஜ்ஞனாக, இடம் தெரிந்தவன் தெரியாதவன் என்று பார்த்தோமே. முறையே குருவும் சிஷ்யனும் தான் அந்த இரண்டு பேர். அந்த இரண்டிற்கும் இங்கே சேத்ரவித் அக்ஷேத்ரவித் என்ற வார்த்தைகளை போட்டிருக்கிறது. போட்டிருக்கிறது என்றால் சூக்தரிஷி கவசர் யோசித்து பொறுக்கி எடுத்தா போட்டார்? இல்லை, ஒரு ஃப்ளாஸில் அகண்ட ஆகாசத்திலிருந்து அந்த சப்தங்கள் அவருக்கு பிரத்யக்ஷமாயிற்று. அதாவது ஈஸ்வர வாக்கே அப்படி வந்திருக்கிறது அந்த ரிஷி மூலமாக. சேத்திரம் என்றால் ஊர், அது ஒரு இடம்தானே. கந்தாரம் என்ற ஊருக்கு வழி சொன்னதாகத்தானே உபனிஷத் கதையிலும் பார்த்தோம். பயிர் விளையும் வயலையும் பக்தி பயிர் விளையும் புண்ணிய ஸ்தலங்களையுமே சேத்திரம் என்று குறிப்பிட்டு சொல்வது. வேதாந்தத்திலேயோ சேத்திரம் என்றால் நம்முடைய சரீரம். உழவன் உழுது பயிர் பண்ணுவதற்கு வயல் என்கிற சேத்திரம் களமாயிருக்கிற மாதிரி ஜீவன் கர்ம உழவு பண்ண இந்த சரீரம். இதம் சரீரம் கௌந்தேய சேத்திரம் இத்தியபிதீயதே என்று பகவான் கீதையில் சொல்கிறார். அந்த அத்தியாயத்திற்கு பேரே சேத்திர சேத்ரஜ விபாக யோகம் என்பது. சேத்திரத்திற்கும் சேத்ரஜனுக்கும் உள்ள பாகுபாட்டை அறியும் யோகம் என்று அதற்கு அர்த்தம். அது யார் சேத்ரஜன் என்றால் அவன்தான் இந்த ஜட சரீரத்திற்கு உயிரையும் அறிவையும் கொடுத்து கொண்டிருக்கும் ஆத்மா. தான் சேத்திரம் என்பதும் ஜடமான சரீரத்திற்கு தெரியாது. அதை அப்படி தெரிந்து கொண்டவன்தான் சரீரத்திற்கு உடைமைக்காரனான சரீரி என்ற அந்த சேத்ரஜன். ஏதத் யோ வேத்தி தம் பிராகு சேத்ரஜ இதி தத்விதக. தெரிந்து கொள்பவன் என்கிறவனாக சேத்ரஞன் உள்ளபோது ஸ்வச்சமான தன் நிஜ ஸ்வரூபத்தில் அவன் இல்லை. அதாவது பிரம்மமாக இருக்கவில்லை, மாயா சம்பந்தத்துடன் தான் இருக்கிறான். நிஜஸ்வரூபத்தில் அவன் தெரிந்து கொள்ள வேண்டியதாக வேறு விஷயமோ தெரிந்து கொள்ளும் அறிவுமோ கூட இருக்காது. தானாக இருக்கிற தான் மட்டுமே ஒரே சத்தியமாக இருக்கிற அறிவாக இருக்கிற நிலை அது.
பொதுவாக லோகத்தில் ஜடம் சேத்தனம் என்று முறையே அறிவற்றதையும் அறிவுள்ளதையும் சொல்கிற வழக்குப்படி ஜடமான சரீரத்தை சேத்திரம் என்றும் அதிலே அறிவோடு புலனறிவோடுதான் நிஜ ஸ்வரூபத்தை அனுபவத்தால் அறிகிற மெய்யறிவோடு அல்ல, புலனறிவோடு இருக்கிற ஜீவனை சேத்ரஜன் என்றும் சொல்வது. அறிவே இல்லாத ஜட சரீரத்திலிருந்து பலபடி உசந்த புலனறிவோடு கூடிய சேத்ரஜனையே இன்னும் பலபடி உசத்தி வைத்து நிஜ ஸ்வரூப மெய்யறிவான அனுபூதி பெற்ற ஞானியாக வேதாந்த சாஸ்திரத்தில் சொல்வது. கிருஷ்ண பரமாத்மாவும் அப்படித்தான் சொல்லி இருக்கிறார். இருந்தாலும் நேர் அர்த்தப்படி பார்த்தால் சரீரமும் தெரியாத ஞானியாயில்லாமல் சரீரத்தை தனதென்று தெரிந்து கொள்கிற அஞ்ஞானிதான் சேத்ரஜன். இந்த நிலையில்தான் அம்பாளை சேத்திரம் சேத்ரஞன் இரண்டையும் ரட்சிக்கும் சேத்ர சேத்ரஜ பாலினி என்று சகசரநாமத்தில் சொல்லி இருப்பது. ஸ்வஸ்வரூபத்தில் உள்ள சேத்ரஜனுக்கு பாலனமே வேண்டியதில்லை. அம்பாளுக்கும் ஆத்மாவாக இருக்கிறவனவன். அத்தனை சேத்திரங்களிலும் சரீரங்களிலும் சேத்ரஜனாக இருப்பது நானே. சேத்ரஜம் சாபிமாம் வித்தி சர்வ சேத்ரேஷு என்று கிருஷ்ண பரமாத்மா சொல்கிற போது மாயை கலந்த கலக்காத ஆகிய இரண்டு ஸ்திதிகளிலுமே என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள இடம் கொடுத்திருக்கிறார். இரண்டு மட்டுமில்லை, மூன்று கூட. அசட்டு வேஷம் போட்டுக்கொண்டு நாம் ஒவ்வொருவருமாக அவர் இருப்பது ஒன்று, நம்மை எல்லாம் கட்டி ஆள்கிற ஈஸ்வரனாக துவைத பிரபஞ்சத்தை நடத்தி வைப்பது ஒன்று, துவைத கலப்பற்ற நிர்குண பிரம்மமாக இருப்பது ஒன்று. மூன்று விதத்திலும் அவர் நம்முடைய சரீரத்தை மூன்று வித்தியாசமான நிலைகளில் அறிகிற சேத்திரஞராக இருக்கிறார். நிர்குணத்தில் அந்த அறிகிறது என்பது காரியமில்லை, அது சேத்திரமே இல்லை என்று கண்டு கொள்ளும் அனுபவம். சேத்திரஜன் என்றால் சேத்திரத்தை அறிந்தவன், இது தன் சரீரம் என்று அறிந்திருக்கிறவன் கீழ்நிலையில் இருக்கிறான். அப்படி இல்லை, இந்த சரீரம் வெறும் மாயா கல்பிதமே தவிர பிரம்மஸ்வரூபமான தனக்கு சம்பந்தப்பட்டதில்லை என்று அதை பற்றிய அது பொய்யே என்ற உண்மையை அனுபவத்தில் அறிந்தவன் மேல் நிலை சேத்ரஜன். அவன்தான் நிஜமான சேத்ரஜன். அதாவது சேத்ரஜன் என்றாலும் ஞானி என்றாலும் ஒன்றே. சேத்திரம் பொய் என்று அறிந்ததோடு பிரம்மந்தான் மெய் என்றும் அறிந்தவன் அவன்.
இந்த தத்துவ சிக்கலில் இப்போது ஏன் உங்களை இழுத்து விட்டிருக்கிறேன் என்றால், வழியறிந்தவனை வேத மந்திரத்தில் என்னவென்று சொல்லி இருப்பதாக சொன்னேன். சேத்திரவித் என்றுதானே. சேத்திரவித் என்றாலும் சேத்ரஜன் என்றுதான் அர்த்தம். ஞ வித் என்ற இரண்டும் அறிவதையே குறிப்பிடும். இஜ்ஞவை இங்கிலீஷில் ஞ என்றும் ங என்றும் இரண்டு விதமாக எழுதுகிறார்கள். ஜி ஜி என்பதோ ஜேவுக்கான ஜகார சப்தமாகவே இருக்கிறது. நோசிஸ் என்று கிரீக்கில் இருப்பதை இங்கிலீஷிலும் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஞானம் என்றே அர்த்தம். ஸ்பெல்லிங் படி நோ என்றிருந்தாலும் ஜியை சைலண்டாக்கி உச்சரிப்பில் நோசிஸ் என்றே சொல்வார்கள். நோ என்றே KNOW என்கிற இன்னொரு வார்த்தையும் அறிவது என்பதற்கு இருக்கிறது. அங்கேயும் ஸ்பெல்லிங்கில் முதலெழுத்தை சைலண்ட் பண்ணிவிடுகிறார்கள். நோசிஸ் தான் ஜி ஏ தான் இங்கே கே ஆவது. சமஸ்கிருதத்தில் க காரமாக சொல்லும் அநேக வார்த்தைகளை தமிழில் க காரமாக்கி விடுகிறோம் இல்லையோ? அப்படி காந்தாரியை காந்தாரி என்பதாக பார்த்தோமே. அப்படி சமஸ்கிருத வித்திலிருந்துதான் விட். நாம் விட் விட்டி என்றால் தமாஸ் என்று மட்டுமே தெரிந்து கொண்டிருக்கிறோம். வாஸ்தவத்தில் விட்கு முக்கியமான மீனிங் அறிவு என்பதுதான். அவுட்விட் பண்ணுவது என்கிற போது அந்த அர்த்தத்தில் தானே சொல்கிறோம். க்ஷேத்திரவித் என்று வேதத்தில் வருவது பகவான் கீதையில் சொல்லும் சேத்ரஜன்தான். இப்படி தெரிந்து கொள்ளும்போது அந்த மந்திரத்திற்கு அர்த்தம் அஞ்ஞானியான சிஷ்யன் ஞானியான குருவிடம் விமோச்சனத்திற்கு வழி கேட்டுக்கொண்டு அந்த வழியில் போகிறான். முடிவாக அந்த வழி கொண்டு விடுகிற பரமசத்தியத்தை நோக்கி அவர் உபதேசித்தபடி முன்னேறி போகிறான். இதுதான் உபதேசம் என்ற பரம மங்கள விஷயம். ஒரே போக்கில் நேராக ஓடுகிற பிரவாகத்திலே எதிர்நீச்சு போடும் கஷ்டமில்லாமல் சௌக்கியமாக மிதந்து கொண்டு பிரயாணம் பண்ணுகிறது போல அந்த அஞ்ஞானியும் விமோச்சனத்திற்கு அழகான நேரான வழி தெரிந்து கொண்டு போய் சேருகிறான் என்று ஆகும். என் பாஷ்யமும் கொஞ்சம் சேர்த்து சொன்னேன். உபனிஷத்திலே காட்டு வழி, அப்புறம் கிராமம் கிராமமாக போகணும் என்றெல்லாம் கொஞ்சம் பயமுறுத்தலாக சொல்லி இருக்கிறது. அது சிருத்தியந்தம் ஸ்ருதி எனும் வேதத்தின் முடிவு. வேதத்தில் முடிவான பாகமே உபனிஷத். அது ஸ்ருதியே முதற் பாகமான சம்ஹிதை. இதிலே பயமுறுத்தாமல் ஆனந்தமான படகு பிரயாணமாக சொல்லி இருக்கிறது. வாட்டர் கரண்ட் போகிறபடியே ஆனந்தமாக மிதந்து கொண்டு போகிறது. டவுன் ஸ்ட்ரீம் போட்டிங் விசேஷமாக குரு அனுகிரகித்தால் இப்படி. கத்தி முனை என்றே இன்னொரு உபனிஷத் ரொம்பவும் பயமுறுத்தி சொல்லியுள்ள சாதனா கிரமமானது உல்லாச பயணமாக ஆகிவிடுகிறது. அந்த கத்தி முனையையே ரேசர்ஸ் எட்ஜ் என்று தலைப்பாக போட்டு நம்முடைய வேதாந்தத்தில் ஈடுபாடுள்ள ஒரு பெரிய வெள்ளைக்கார நாவலிஸ்ட் பெரிசாக கதை கூட எழுதி பிரசித்தமாயிருக்கிறது. காட்டு வழி கத்தி முனை நடப்போ, ஆற்றிலே ஆனந்தமாக போட்டிங்கோ, எதுவானாலும் வழி சொல்லித் தருகிறவர் குரு. கத்தி முனையை சொன்ன இடத்தில் உபனிஷத் அதற்கு பூர்வாங்கமாக வரர்களை நாடி போய் அவர்களிடமிருந்து அந்த வழியை தெரிந்து கொள்ளுங்கள் என்கிறது வரான். வரர்களை என்கிறது. வரன் என்றால் என்ன? முனிவரர், ரிஷிவரர் என்று படிக்கிறோமே, என்ன அர்த்தம்? முனிவரில் சிறந்தவர், ரிஷிகளில் சிறந்தவர், பெஸ்ட் என்று அர்த்தம். அப்படி பெஸ்ட் ஆசாமியாக நாம் சொல்வது பெண்ணுக்கு பார்க்கிற வரனைத்தான். நிஜத்தில் எத்தனை பிள்ளையாண்டான்கள் அப்படி இருப்பார்கள் என்பது கேள்வி. மாப்பிள்ளையாக வரிப்பது ஒரு சத்திரிய பெண் ஸ்வயம்வரம் என்றுதானே பர்த்தாவை வரிக்கிறது. ஆகியவற்றில் வருகிற ஆசாமியானதாலேயே அவன் வரனாக இருக்கிறான். வ்ரு வர் என்ற தாதுவிலிருந்து வரும் வார்த்தையே வரிப்பது, தேர்ந்தெடுப்பது என்று அர்த்தம். அப்படி சொன்னால் அநேகம் பேர் இருப்பதில் நம்முடைய சாய்ஸை செலக்ட் செய்வது. இருக்கிறதற்குள் பெஸ்ட்டை தானே சூஸ் பண்ணுவார்கள். பெஸ்ட்டை சாய்ஸஸ்ட் என்றும் சொல்வதுண்டோனோ? உபனிஷத்தில் வரர் என்று மனுஷர்களிலேயே உத்கிருஷ்ட நிலைக்கு போன குருமாரைத்தான் சொல்லி இருக்கிறது. உத்கிருஷ்ட என்பதையே பிரகிருஷ்ட என்றும் சொல்வதுண்டு. ஆச்சாரியால் இங்கே அப்படித்தான் பாஷ்யம் பண்ணி வரர்கள் என்றால் பிரகிருஷ்டமான ஆச்சாரியார்கள் என்று சொல்லி அவர்களை தத் வித என்று குறிப்பிட்டிருக்கிறார். தத் என்ற பரபிரம்மத்தை வித அறிந்தவர்கள் அப்படிப்பட்ட வரர்களை குருவாக வரிக்க வேண்டும் என்று உபனிஷத் சொல்கிறது. தாயார் மாதிரி பரம கருணையோடு இங்கே உபனிஷத் வழி சொல்கிறது. ஸ்ருதி அனுகம்பமாக மாத்ருவத் என்று ஆச்சாரியாலும் தாயாராய் கருணையோடு சொல்லி இருக்கிறார். கத்திமுனை என்று பிரம்ம வித்யையை சொல்லி இருக்கிறதே என்று பயப்பட வேண்டாம். தாயாரின் அன்பு மாதிரியான குரு பிரசாதம் அதை மழுக்கி மழமழப்பாக்கி விடும் என்கிற மாதிரி சொல்லி இருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர. மகாபெரியவா சரணம்.